ஆகி போச்சுங்க. சிம்பிளான விஷயம், நல்ல மைண்ட்ல ஏத்திக்கங்க. நம்ம வந்த நோக்கம் எதற்காக வந்தோம்? தொழுகைக்காக தான் வந்தோம், அமல்கள் செய்யறதுக்காக வந்தோம், நன்மையான காரியங்கள் செய்யறதுக்காக வந்தோம். இதெல்லாம் மைண்ட்ல வைக்கணும். மத்தது எல்லாத்தையும் அல்லாவே தந்துறேன்ட்டான், நீ அதை பத்தியா யோசிக்காதன்ட்டான். பொருளாதாரத்தை பத்தி எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். இன்ன ரப்பக்க எபசுது ரிசுக்கு லிமீஷா வெக்குதிருக்கு இன்னும் காண பிபாதி ஹபீரம் பசீரா. பொருளாதாரத்தை நான் தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டான். நீங்க என்னத்தை போட்டு உங்க திறமைய மூளை யோசிச்சாலும் அதெல்லாம் உங்களுக்கு வராது. நான் என்ன இடத்துல இருந்து தந்துறேன்ட்டான், சர்டிபிகேட் கொடுத்துட்டான் அல்லாஹ். அம்மன் ஹாதலது எர்சுக்கும் இன் அம்சக்கு ரிசுக்கும் பல்லஜ்ஜு யுதூனு ஃபோர். உங்களுக்கு உணவளிப்பவன் யார்? அல்லான்ட்டான். உணவையும் கொடுத்துறான், பொருளாதாரத்தையும் கொடுத்துறேன்ட்டான். உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். உங்க வேலை என்ன? அல்லாஹ்வை வணங்குவது மட்டும்தான் உங்க வேலை. சரியான முறையில வணங்குறோமா, அந்த தொழுகையை கரெக்டா தொழுதமா, அந்த சிந்தனையோட நம்முடைய வாழ்க்கையை பயணிச்சோம்னா நாளைக்கு மறுமையில வெற்றி ஆயிருவாங்க. அதை விட்டுவிட்டு இந்த உலக வாழ்க்கையில நாலு பேர் நம்மளை பார்ப்பாங்க, அவங்க முன்னாடி நம்ம கௌரவமா வாழணும், நல்லா நம்ம வீடு கட்டணும், நல்லா நம்ம கார்ல போகணும், ஆடம்பர வாழ்க்கையை காட்டணும் அப்படின்னு பொருளாதாரத்தை திரட்டுறோம் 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 திரட்டுறோம். இந்த திரடி பண்ண சுத்தமான நரகத்துல தூக்கி போட்டுருவான்ல. சுத்தமான்னு சொல்லி ஒரு நரகத்தை அல்லாஹ் தயார்படுத்தி வச்சிருக்கிறான். காசு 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 பின்னாடி இந்த உலக வாழ்க்கை இப்படின்றதுக்குள்ள முடிஞ்சிருங்க. நம்ம கூட தான் இருந்தாங்க, நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அல்லது நம்ம தாய் தந்தைகளாக இருக்கட்டும், அல்லது உறவினர்களாக இருக்கட்டும், இப்படின்றதுக்குள்ள காண நம்ம கூட இல்லைங்க. நம்ம அவங்க முன்னாடி போயிட்டாங்க, நம்ம பின்னாடி போக போறோம், அவ்வளவுதான் விஷயம். உலக வாழ்க்கையிலே இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்ல. ஒரு பயணியை போல் வாழுங்க அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. ஒரு பயணம் தான், ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருந்து திருப்பூர்ல இருந்து சென்னை போற தூரம் தான். அது வந்து அவங்க நாற்பது வயசுல இறங்கிட்டா நம்ம ஐம்பது வயசுல இறங்க போறோம், அவ்வளவு முடிஞ்சு போச்சு. ஒரு பத்து நிமிஷம் தான் சொல்றாங்க. நாளைக்கு மறுமை நாள்ல கூட்டம் கூட்டமா பேசிக்குவாங்களாமா. அந்த கூட்டத்தை என்ன பேசிக்குவாங்க? இந்த உலகத்துல எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தனா ஒரு பத்து நாளோ அல்லது பாதி நாளோ வாழ்ந்தோன்னு சொல்லுவாங்க. நீங்க வேற ஒரு வேற ஒரு கூட்டம் சொல்லுவாமா, சிறிது நேரம் தான் வாழ்ந்தேன்னு சொல்லுவாமாமா. கொஞ்ச நேரம் தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த கொஞ்ச நேரம் சிறிது வாழ்க்கைக்காக அல்லாஹ் எதை கடமாக்கினான். ஒரு பெருசா பாருங்களேன், ஒரு நாற்பது விஷயம் தாங்க நம்மளை சொல்ல சொல்லியிருக்கிறான். இது எல்லா விஷயத்தையும் செய்யுங்க சொல்றான்ல. ஆனா இந்த நாற்பது விஷயத்தையும் செய்யாத எது எல்லாம் தடுத்தானோ இந்த உலக வாழ்க்கை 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 அதை எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறோம். அதனாலதான் பறக்கத்து இல்லைங்க, அதனாலதான் கஷ்டங்க, புலம்புறோம், மன உளைச்சல், நிம்மதி இல்லைன்னு சொல்றோம் இல்லைங்க. அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் உங்க வாழ்க்கையை அமைச்சு பாருங்க, அந்த வாழ்க்கையே வேற லெவல்ல இருக்கும். அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி ஆக்கி தருவான். கரெக்டா எந்திரிச்சு பாருங்க. தகஜ தகஜத்துல இருந்து இரவு தூ தூங்குற வரைக்கும் நம் ஷெட்யூல் போட்டு கரெக்டா வாழணும். பொருளாதாரத்தை நம்ம இப்படிதான் இது பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும், எல்லாம் பிளான் பண்ணி வாழ்ந்துக்குங்கன்னு சொல்றோம். ஏன்னு கேட்டா மரணம் எப்பொழுது வேணாலும் வரும். அந்த பிளானிங் உங்களிடத்துல இல்லைன்னா இந்த உலக வாழ்க்கையில் தோற்று விட்டீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் நரகம் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள.